சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ பெருங்காயம் வந்து கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துட்டு இப்போ மஞ்சப்பொடி வந்து சேர்க்கும் போது அடுப்பு அணைச்சிட்டு எப்போவுமே மஞ்சப்பொடி சேருங்க. அடுப்பு அணைக்காமல் சேர்க்கக்கூடாது. அடுப்பு அணைச்சிட்டு மஞ்சப்பொடி சேர்த்து கலந்தாதான் அது வந்து உங்களுக்கு ஒரு நல்லாயிருக்கும் டேஸ்ட். இல்லைன்னா ஒரு கசப்புத்தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அடுப்பு அணைச்சிட்டு மஞ்சப்பொடி சேருங்க. மஞ்சப்பொடி வந்து நான் ஒரு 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 ஸ்பூன் மஞ்சப்பொடி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சாதம் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மஞ்சப்பொடி சேர்த்து கலந்துக்கோங்க. அந்த எண்ணெயிலே அதை நல்லா அந்த அந்த மஞ்சப்பொடி அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போது சாதம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி நான் வந்து கப்பு வந்து ஒன்றரை கப்பு சாதம் வச்சுருக்கேன். ஒன்றரை கப்பு சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டே கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து நமக்கு சாதம் வந்து லெமன் ரைஸ்க்கெலாம் சாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விரையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குழஞ்சும் இருக்கக்கூடாது. மீடியமாக இருந்தானா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு கப்பு அரிசி எடுத்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் கப்பு தண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும்.